வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் chavakachcheri வைத்தியசாலைக்கு முன் தொடரும் போராட்டம். வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக குவியும் மக்கள். ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பான மனு இன்று பரிசீலனை. உயர்தரம் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் கல்வியமைச்சு அறிவிப்பு. நாட்டில் தொடரும் கனமழை, பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. ரஷ்யாவில் சிக்கியுள்ள இளைஞர்களை மீட்பதில் புதிய சிக்கல். அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பான சகல கடமைகள் இருந்தும் விலகும் அரச அதிகாரிகள். பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக இன்று முதல் தொழிற்சங்க போராட்டம். குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்னை துன்புறுத்துகின்றார்கள், குற்றம் சுமத்தும் பிரபல மாடல் வியோமி. மாமியாரை மூர்க்கத்தனமாக வெட்டி படுகொலை செய்த மருமகன் குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்து கொடூரம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
யாழ்ப்பாணம் chavakachcheri ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
chavakachcheri வைத்தியசாலையின் முன்னேற்றத்தை வலியுறுத்தியும் வைத்திய பணிகளை உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது. அத்துடன் கடையடைப்பு கண்டன போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. chavakachcheri வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய முயற்சிப்பதாக நேற்று வெளியான தகவலை அடுத்து பொதுமக்கள் வைத்தியசாலை வளாகத்தில் கூடிய நிலையில் நேற்று நள்ளிரவு அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்நிலையில் அதிகாலை முதல் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் A9 வீதியை முடக்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த இடத்தில் பதற்றமான சூழ்நிலை தொடர்வதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் நேற்றிரவு குறித்த விடயம் தொடர்பாக chavakachcheri வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் தனது முகப்புத்தகத்தில் காணொலியொன்றினை வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் அவர் தெரிவிக்கையில், நான் எனது தமிழ் மக்களுக்கு சொல்லாமல் வைத்தியசாலையை விட்டு வெளியேற மாட்டேன். நான் 3 நாட்களாக எந்தவிதமான பாதுகாப்பும் இல்லாமல் வைத்தியசாலையில் இருக்கின்றேன். போலீசாரும் இந்த விடயத்தினை முடிந்தளவு பிரச்சினை இல்லாமல் தான் தீர்க்க பார்க்கின்றார்கள். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்ரன இரவு 7 மணியளவில் இடமாற்ற கடிதத்தை என்னிடம் கொடுக்க முற்பட்டார். அலுவலக நேரம் அல்ல என்று தெரிவித்து அதனை ஏற்கவில்லை என்று பதிவிட்டுள்ளார்.
ஓ ஆ போகிறோம், பிரச்சனை இல்லையா? போகிறோம்.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
இந்த மனு 5 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு முன்னிலையில் பரிசீலனைக்கு வருகின்றது. இந்த மனுவை பரிசீலிப்பதற்காக பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, விஜித் மலல்கொட, முருது பெர்னாண்டோ, பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் எஸ் துரைராஜா ஆகிய 5 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு அண்மையில் பெயரிடப்பட்டது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் உயர் நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது திட்டமிடப்பட்டுள்ளவாறு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர் CD லெனவினால் கடந்த புதன்கிழமை இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதேவேளை தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் முயற்சித்தால் சட்டத்தின் முன் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராட்சி தெரிவித்தார்.
2022ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் கற்கை நெறிகளை தொடர்வதற்கு வட்டியில்லா கடன் வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரச பல்கலைக்கழகங்களுக்கு நுழைவதற்கு வாய்ப்பு கிடைக்காத உயர்தரம் சித்தியடைந்த மாணவர்களுக்காக இந்த வட்டியில்லா கடன் திட்டம் 2017ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதுடன் அதிகபட்சமாக 8 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் பெற்றுக் கொடுக்கப்படவுள்ளது. கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட 17 அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் 100 பட்டப்படிப்புகளை கற்பதற்கு 7 மாணவர் குழுக்களின் கீழுள்ள 17,317 மாணவர்களுக்கு ஏற்கனவே கடன் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
முதலாம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரையிலும் மற்றும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டம் இந்த மாதம் 12ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் ஒவ்வொரு மாவட்ட மட்டத்திலும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உயர்தர மாணவர்களுக்கு மாதாந்தம் 6,000 ரூபாய் வீதம் 24 மாதங்களுக்கு ஒவ்வொரு கல்வி வலயத்திலிருந்தும் 60 மாணவர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளதுடன் 6,000 மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. அத்துடன் தெரிவு செய்யப்பட்ட முதலாம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு 12 மாத காலத்திற்கு மாதாந்தம் 3,000 ரூபாய் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ள நிலையில் மெல்கந்து பகுதிக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ரத்னபுரி, களுத்துறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, மத்துகம, புலத்சிங்கள ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் அயகம, எகிலியகொட, எலபாத்த, ஹிரியல்ல, குருவிட்ட, ரத்னபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மறு அறிவித்தல் வரையில் கடற்தொழிலாளர்களை அரபிக்கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அரபிக்கடல் பிராந்தியத்தில் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் இதனால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யா உக்ரைன் போரில் சிக்கியுள்ள இலங்கை முன்னாள் படையினரை மீட்பதில் புதிய சிக்கல் உருவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது.
ரஷ்ய படையில் இணைந்து கொண்ட ஒரு தொகுதி இளைஞர்கள் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு குடியுரிமை பெற்றுக்கொண்ட இளைஞர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரப்பூர்வமான வழிகளில் சிலர் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் சிலர் அந்த நாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிலர் எதிர்வரும் மாதங்களில் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய பிரஜைகளை அந்த நாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள முடியாது என்று இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் கடமையாற்றி வருகின்ற சில இளைஞர்கள் நாடு திரும்புவது குறித்து யோசனைகளை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நடைமுறை சிக்கல்கள் தொடர்பில் குடும்பத்தினருக்கு போதியளவு தெளிவு கிடையாது என்றும் இலங்கை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ரஷ்யாவில் போரில் இணைந்து கொண்டு உயிரிழந்த இளைஞர்களது குடும்பங்களுக்கு நட்டஈடு பெற்றுக் கொடுக்க முயற்சித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இன்று முதல் அஸ்வசும வேலை திட்டம் தொடர்பான சகல கடமைகளில் இருந்தும் விலகுவதாக இலங்கை பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
அஸ்வசும இரண்டாம் கட்ட நலத்திட்ட உதவித்தொகை விண்ணப்பங்கள், வீட்டு மனைகள் கணக்கெடுப்பு, அதிகாரிகளுக்கு பணம் செலுத்துதல் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் காரணமாக ஒன்றிய தலைவருக்கு சங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பி அறிவித்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான அஸ்வசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி 15ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யாதவர்கள் அடுத்த வாரத்திற்குள் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக இன்று முதல் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், 1700 ரூபாய் வர்த்தமானி வெளியிடும் போது சில தொழிற்சங்கங்கள் நாங்களும் பெற்றுக் கொடுத்தோம் என்று பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி பெயர்தான் போட வேண்டுமென்றால் தமக்கு அதை பற்றி பிரச்சினை இல்லை என்றும், ஆனால் மக்களுக்கு கட்டாயம் ஒற்றுமையாக உறுதுணையாக நிற்க வேண்டும் என்றும் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். இந்த 1700 ரூபாய் சம்பளத்தை கட்டாயமாக பெற்றுக் கொடுப்போம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நியாயமான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினர் தன்னை துன்புறுத்துவதாக பிரபல மாடல் அழகி பியூமி கன்சமாலி குற்றம் சுமத்தியுள்ளார்.
தமது உள ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் செயற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். தனது முகநூலில் பியூமி பதிவொன்றை இட்டதன் மூலம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். போதைப்பொருள் குற்ற செயல் சம்பவம் ஒன்றில் தொடர்புபடுத்த வேண்டுமென்றே திட்டமிட்டு முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். மோட்டார் வாகனத்தை விற்பனை செய்து ஓராண்டு காலம் கடந்துள்ளதாகவும் இந்த வாகனத்தை வைத்திருந்த நபர் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு சுமத்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி தனது பழைய நண்பி எனவும் இதனால் தவணை அடிப்படையில் வாகனத்திற்கு பணம் பெற்றுக்கொள்ள இணங்கியதாகவும் கூறியுள்ளார். 50 லட்சம் ரூபாய் பணம் வழங்கியதாகவும் இன்னமும் 50 லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட வேண்டியுள்ளதாகவும் கொடுக்க வேண்டிய தொகை நிலுவையில் இருப்பதாகவும் இதனால் வாகனம் இன்னமும் தமது பெயரிலேயே இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வாகனம் ஒன்றை விற்பனை செய்யும் போது அவர்களின் ஜாதகத்தை பார்த்து விற்பனை செய்ய நேரிட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
கம்பளை கெட்காலி பகுதியில் வயோதிப மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தனது குழந்தைகளை பணிய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது உலப்பனை தோட்டத்தில் வசித்து வந்து 5 பிள்ளைகளின் தாயான ஜோதி என்ற 78 வயதுடைய வயோதிப பெண்ணை மருமகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 32 வயது சந்தேக நபரான குறித்த பெண் திருமணம் முடித்து உலப்பனை தோட்டத்தில் வயோதிப மாமியார் மற்றும் தனது 7 வயது மற்றும் 4 வயது பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேற்படி கொலை சம்பவம் நேற்று முன்தினம் நள்ளிரவு இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இச்சம்பவத்தில் மூர்க்கத்தனமாக வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிய வயோதிப பெண்ணை அயலவர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்ததை அடுத்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து இரவு 1 மணியளவில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்த போது சந்தேக நபரான பெண் வீட்டினை மூடிக்கொண்டு தனது குழந்தைகளின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி போலீசாரை நெருங்க விடாமல் தடுத்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் சந்தேக நபரான பெண்ணின் கணவருடன் தொடர்பு கொண்டு பெண்ணை நேற்று அதிகாலை கைது செய்துள்ளனர். மேற்படி கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கம்பளி மாவட்ட நீதிமன்ற மேலதிக நீதவான் காந்திலதா மேற்கொண்டுள்ளதுடன் கெட்காலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தென்கொரியாவுக்கு சென்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொழும்புக்கு திரும்பியுள்ளது.
தென்கொரியாவில் உள்ள இன்சியான் சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்று UL 470 என்ற ஸ்ரீலங்கன் விமானமே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொழும்புக்கு திரும்பியது. விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 6:31 மணியளவில் புறப்பட்டு 8:10 மணியளவில் கொழும்பு திரும்பியது. விமானத்தை மாற்றியுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. மேலும் புதிய எதிர்பார்க்கப்படும் புறப்படும் நேரம் இரவு 10:15 ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
அம்பலக்குடை ரயில் பாதையில் பேசிக் கொண்டு சென்று பாடசாலை மாணவி ஒருவரும் மாணவர் ஒருவரும் ரயில் மோதுண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பலக்குடி போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த மாணவர்கள் 17 வயதுடையவர்கள் என்பதுடன் இருவரும் வெவ்வேறு பாடசாலைகளில் கல்வி கற்பவர்கள் ஆவார். குறித்த மாணவன் அம்பலாங்கொடை கிரேவத்து பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் மாணவி அம்பலாங்கொடை தெல்துவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. ரயில் மோதியதில் மாணவன் பலத்த காயமடைந்ததாகவும் மாணவிக்கு கீறல்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ரயிலில் மோதுண்டு பலத்த காயங்களுக்கு உள்ளான மாணவன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் சுயநினைவின்றி இருந்ததாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.
பூமியின் மையமானது மெல்ல மெல்ல எதிர்ப்புறமாக சுற்றத் தொடங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்.
கிரஸ் மென்ட்ரோல் வெளிப்புற மையம் மற்றும் உட்புற மையம் ஆகிய 4 அடுக்குகளாக பூமி அமைந்துள்ளது. இயற்கையாக உலகம் அதன் சுழற்சி பாதையில் சுற்றும் வேளையில் பூமியின் மைய பகுதியில் உள்ள திடமான மெட்டல் மற்றும் நிக்கல் உலோகங்களால் ஆன இனக்கோர் என அழைக்கப்படும் பந்து போன்ற அமைப்பு தன்னிச்சையாக சுற்றி வருகின்றது. நிலவின் அளவில் 70% உள்ள இந்த உட்புற மைய உலோக பந்தின் சுழற்சி குறித்து கடந்த நூற்றாண்டு முதலே விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆய்வு செய்து விவாதங்கள் நிகழ்த்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் 12ஆம் தேதி வெளியான நேச்சர் ஆய்வு இதழில் வெளியான கட்டுரையில் பூமியின் இந்த மைய உலோக கோளத்தின் சுழற்சியில் சமீப காலங்களாக மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறிவரும் கூற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுழற்சி மட்டுமின்றி இந்த மையப்பகுதியின் சுழற்சி வேகத்திலும் மாறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் வெவ்வேறு காலகட்டங்களிலும் தற்போதும் பூமியில் உள்ள கடல் அலைகள் வீசுகின்ற தன்மைகளையும் பூமியில் ஏற்பட்ட பெரிய அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களின் தரவுகளையும் கணக்கிட்டு பூமி அடுக்கில் உள்ள மையப்பகுதி எதிர்ப்புறமாக சுழலத் தொடங்கியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.